நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி மண்டேங்க. இன்னைக்கு வந்து Jan 27 Auckland anniversary டேங்க. இன்னைக்கு பப்ளிக் ஹாலிடே எல்லாருக்கும், எல்லாரும் வீட்டில் இருக்கோம். ப்ளஸ் அதோட ஸ்பெஷலான டே இன்னைக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏட்ரியனோட பர்த்டேங்க. மூத்தவனுக்கும் இளையவனுக்கும் ஒரே மந்தில் பர்த்டே வரும். ஆரனுக்கு Jan 18, ஏட்ரியனுக்கு வந்து Jan 27. இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக எல்லாரும் வீட்டில் இருக்கிறதுனால ஸ்பெஷலாக சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஏட்ரியன் சும்மா விடுவானா என்ன, ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே மெனு போட்டேன், எனக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அவருக்கு கறி தோசை வேணுமா, அதனால கொத்துக்கறி இப்போ வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து பருப்பு பாயாசம் வச்சுட்டேங்க. நேத்தே வந்து நான்வெஜ் எல்லாமே வாங்கி, எப்பயும் அப்படி தான் செய்வேன், நிறைய செய்யணும்னா நான்வெஜ் எல்லாமே வாங்கி நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ மார்னிங் போனால் எப்படியோ லேட் ஆயிரும். அதனால நேற்றே எல்லாமே மேரினேட் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுட்டேன். எல்லாம் கூட்ட வேண்டியது தான். ஸோ கறி தோசைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. நேற்று நைட்டே வந்து கேக்லாம் கட் பண்ணிட்டோம். அவனும் கேட்டான், ஆரன் மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. நைட்டே வந்து கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு இன்னைக்கு அவனை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு ஒன்று கேட்டிருக்கான், அது வாங்கி தரலான்னு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோ இப்படி தாங்க போகும், தொடர்ந்து பாருங்கள். என்னென்ன ரெசிபிஸ்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏட்ரியனுக்கு விஷ் பண்ணுங்கள், பிளெஸ்ஸம். அண்ட் வாங்க போகலாம். கறி தோசை கேட்டாச்சு சின்னவர், அதனால கறி தோசை. கறி தோசையில் அழகாக ஒரு முட்டையை ஊற்றி உடச்சி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கொத்துக்கறியை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி ஏடிஎனுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டேன். இது வந்து ஆரனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் அப்படியே பரவலாம். இது ஒரு தோசை சாப்பிட்றதே ஜாஸ்தி தாங்க. நமக்கு வந்து சூப்பர் பிரேக்ஃபாஸ்ட். நம்மளா கறி தோசை சாப்பிடல, நம்ம என்ன சாப்பிட்டோம் சொல்லி?
கஞ்சி,
தயிர் கஞ்சி. அதுக்கு ஈக்குவல் வேறு எதுவுமே கிடையாது. ஓகே, இது வந்து கொஞ்சம் நல்லா இதாகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுப்போம். இன்னைக்கு எத்தனை பேர் வந்து யார் யாருக்கு பர்த்டேவோ கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பர்த்டே, ஸ்டே பிளஸ்ட். இன்னைக்கு என்னென்ன பண்ண போறான்னு தெரியலையே, நைட்ல இருந்தே ஃபுல் வைப்ல இருக்கா. இன்னைக்கு அவனுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் கேட்டிருக்காரு, அதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் நம்ம. இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இது வேணும் அது வேணும்னு கேட்கறது நீங்களாம். ஓ, இது ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சுட்டு செம்மையாக இருக்குல்ல? ஆரன் 2 மினிட்ஸ் அம்மா எடுத்துகிட்டு வந்துடும். ஓகே, எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு. சிஸ்லிங். வா, எப்படி இருக்கு?
வாவ்.
இது வந்து செல்லக்குட்டி ஆரனுக்கு செம்மையாக இருக்குது. பார்க்கும் போதே தெரியுதுல. டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? அப்பா சூப்பராக இருக்கும். எல்லாம் பரபரப்பாக நடந்துட்டுருக்கு வேலை. இப்போ வந்து கனவா மீன் கிரேவிக்காக ரெடி பண்ணுறேன். அப்புறம் ப்ரான் பிரியாணி தான் செய்கிறேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு கனவா மீன் போட்டுருவோம். ஓகே,
யார் ஆண்ட்ரியோட ரிக்வெஸ்ட் அது?
ஆமாம், அவன் வந்து யூடியூப்பை பார்த்துட்டு அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கேட்டாச்சு. ஓகே, அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்கப்பா.
கரண்டி.
இருங்க இருங்க, இந்த ப்ரானை போட்டுடுறேன். நான் பண்ணிக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன்.
நானே கலருன்னு நானே வீடியோ பிடிக்கிறேன் பாரு. என்ன கொடுமை சார் இது.
நாம ரெண்டு பேர் தானே இருக்கோம், அப்புறம் யாரு பண்ணுவா? ஓகே, இப்போ ப்ரான் இதில் போட்டுறேன், ப்ரான் பிரியாணிக்கு. ஓகே, ரைட், கனவா கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்புறம் வந்து ப்ரான் பிரியாணி. இன்னைக்கு ஹாஃப் கேஜி பிரியாணி தான் செய்கிறேன். லாஸ்ட் டைம் 1 kg பண்ணிவிட்டு நிறைய நிறைய இருந்துச்சு. 2 டேஸ் சாப்பிட்டோம். ஓகே, பாதி பாதி செஞ்சிட்டு இருக்கும்போது வந்து எடுங்க. ப்ரான் பிரியாணியும் கனவா முடிச்சதுக்கு அப்புறமா கொரியன் சிக்கன். இன்னைக்கு கொரியன் சிக்கன். அதுக்கப்புறம் வந்து மீன் பொழிச்சதுக்கு வாழை இலை வாங்கிட்டு வர சொன்னால் வாழை இலை வந்து எங்கேயுமே இல்லையா, கடல்லே இல்லை, மீன் மாதிரி ஆயிடுச்சு. அதனால மீன் அப்படியே ஃப்ரை பண்ண போகிறேன். இன்னும் சிக்கனும் ஃபிஷ்ஷும் இருக்குது. ஓகே, போங்க போய் டிவி பாருங்கள்.
What is the status?
Biryani தம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கனவா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கிட்டு இப்போ கொரியன் சிக்கன் தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதுதான் லேட் ஆகும். இருங்க, இதில் எடுத்து வச்சிடறேன்.
கொரியன் சிக்கனுக்கு தயிரா இல்லை
இல்லை இல்லை, அது வந்து வெங்காய பச்சடிக்கு ராய்த்தா கெட்டு வச்சுருக்கேன்.
ராய்த்தா? கனவா.
கனவா மீன் இதுலேயே வந்து நம்ம இன்னைக்கு பாத்திரம் நிறைய செலவு பண்ணக்கூடாது, அழுக்கு பண்ணக்கூடாதுன்ற மோட்டிவ்லேயே ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கேன். ஓகே, சிக்கனும் ஃபிஷ் ஃப்ரையும் செஞ்சால் முடிஞ்சுது.
ஓகே.
பர்த்டே பேபி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. பர்த்டே பேபி வந்து இன்னைக்கு ஃபுல்லாக அவருக்கு கேம் விளையாடணும். அது ஏட்ரியன் பின்னாடி கொஞ்சம் வா, பின்னாடி வா. அவரோட ஹம்பிள் ரிக்வஸ்ட், ஏன்னா நாளையிலேருந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால வந்து சரி இன்னைக்கு வந்து அலோவ் பண்ணியிருக்கேன். ஓகேப்பா, நம்ம சமைக்கிறதுல இறங்குவோம். பருப்பு பாயசம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. பருப்பு பாயசம் இது வந்து ரொம்ப ஃபேவரட். எந்த அக்கேஷனுக்கும் இது இருக்கும் நம்ம வீட்டில்.
ஓகே, இதுக்கு மட்டும் கட் பண்ணுங்க பண்ணுங்க.
அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
இப்போ என்ன நடந்துட்டுருக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மீன் பொளிச்சது செய்யலான்னு சொல்லிட்டு தான் என்னோட ஐடியா. வாழை இலை கிடைக்காததுனால ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் மசாலாலாம் ரெடி பண்ணிவிட்டு அவன் உள்ள வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். கொரியன் சிக்கனுக்கு வந்து சிக்கன் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இதை வந்து ரெண்டு வாட்டி நம்ம எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறோம். இப்போ வந்து அந்த சாஸ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த இது சாஸ் செஞ்சு, ஐ மீன் கொரியன் சிக்கன் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இதில் வந்து ஹனியும் ப்ரௌன் சுகர் தான் போடணும். ப்ரௌன் சுகர் இல்லாததுனால ஒயிட் சுகர் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஹனி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கொஞ்சம் அப்படி ஹார்டாக இருக்குது, மெல்ட் ஆயிரும். அப்புறம் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினான பேஸ்ட்டு, கோச்சுஜாங். இந்த பேஸ்ட்டை நான் வந்து அப்படியே நம்மளே ஸ்க்ராட்ச்லேருந்தும் பண்ணலாம். இது நான் ரெடிமேடாக தான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுதான் அந்த ஸ்பைசினஸ் கொடுக்குறது. ஓகே, போட்டாச்சா?
ம்
அதுக்கப்புறம் வந்து மஸ்டர்ட் பேஸ்ட்டு இது கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்
ஓகே, போதும் போதும் போதும். நெக்ஸ்ட் வந்து 2 ஸ்பூன் ஆயிடுச்சு, பரவாயில்ல. இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துருவோம். இதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஹனி, சுகர், அந்த கொரியன் சில்லி பேஸ்ட், அதுக்கப்புறம் வந்து மஸ்டர்ட் பேஸ்ட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சோய் சாஸ் கொஞ்சம். ஓகே, சோய் சாஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து வினிகர். இந்த ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சாஸோடு மிக்ஸ் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓ, வினிகர் நிறைய ஊற்றிட்டேனே. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். சரியாயிரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த பேஸ்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் சிக்கனோட மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். காட்டுறேன் நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு. வினிகர் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, ஓகே தான்.
சிக்கன்லாம் பலமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
எஸ், எல்லாமே முடிச்சிட்டேன். கொரியன் சிக்கன் பிளாக் செசமி தான் இருக்குது, ஒயிட் இல்லை. சரி, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அவ்வளோதான்.
ஆ
ஸோ இன்னைக்கு பர்த்டே, ஏட்ரியனோட பர்த்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கொரியன் சிக்கன், அதுக்கப்புறம் மீன் பொளிச்சது, வாவல் மீனில் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குக்கும்பர் போட்டு வெங்காய பச்சடி, பருப்பு பாயாசம், கனவா மீன் தொக்கு, அதுக்கப்புறம் ப்ரான் பிரியாணி. இது எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
எப்படி ஜபர் பாய் பிரியாணி கலருக்கு வந்திருக்கா? பர்த்டே ஸ்பெஷல் சூப்பராக எல்லாமே தடபுடலாம் செஞ்சு முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம், சர்ப்ரைஸ் பண்ண போகிறோமா என்னன்னு தெரியல. அவன் கேம் விளையாடிட்டு இருக்கா. இன்னைக்கு ஒரு நாள் கேட்டிருக்கான். அவனுக்கு ஆல்ரெடி வாங்கி கொடுத்தாச்சு. ஏரன் பர்த்டே அப்பயே எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு. டைம் இருந்தால் வெளில போவோம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவன் என்ன கேட்குறான்னா அதுபடி நம்ம அவன் விஷ் படி இன்னைக்கு ஃபுல்லாக இது பண்ணுன்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே ஒரு வாய் போயிடுச்சு, வாய் உள்ள இருக்கு. எப்படி இருக்கு சொல்லிட்டு போ.
Very good.
சரி, பர்த்டே பேபிக்கு வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்க. 11 இயர்ஸ் ஆகு, 11 years, he's turning 11 years now. Hi சொல்லிட்டு போடா.
Hi.
Okay, பாய். நீங்கள் வீடியோ எடுத்தீங்க தானே, நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட. நான் அந்த சாஸ் வந்து போட்டுட்டு அதை பேனில் கொஞ்சம் இது பண்ணணும், ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் இப்போ தான் நான் சாப்பிட்டு பார்க்குறேன், அந்த கொரியன் சாஸ் வந்து அப்படியே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அதை அவனில் வச்சு எடுக்கலாம். இன்னும் யாரும் சாப்பிடல. ஏட்ரியனுக்கு ஒரு வாய் மட்டும் டேஸ்ட் பண்ண கொடுத்தல, அதுதான். அதை வேற அவன் ரொம்ப நல்லா இருக்குன்னு வேற சொன்னான். நான் வந்து கொஞ்சோண்டு நம்ம தவால எண்ணெய் ஊற்றி அப்புறம் இதை லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செசமி சீட் போடுவோம்.
ம்,
சரி எண்ணெய் வேண்டாம்னு சொல்லிட்டு, ஏன்னா இது ஃப்ரை பண்ணதே அத்தனை வாட்டி ஃப்ரை பண்ணோம். சரின்னு சொல்லிட்டு நான் அவனில் வச்சு எடுக்கிறேன். இப்போ பாரு எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு. எப்படி இருக்கு?
அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கா? இப்போ பாருங்க, அதுதான் நான் டேஸ்ட் பண்ணது தான் எனக்கு ஐயோ ஏதோ மிஸ் ஆகுதே மிஸ் ஆகுதே.
முதல்ல அதே ரியாக்ஷன் தான், இப்பயும் அதே ரியாக்ஷன் தான்.
இப்போ நல்லா இருக்கு.
சரி, Okay done.
ட்ரை பண்ணுமா. Okay, எல்லாமே முடிஞ்சிருச்சு. தம்பி ஒருத்தவங்க வராங்க. அவங்க வர்றதுக்காக சரி சூடாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவனில் இந்த பாத்திரத்தை அப்படியே வச்சிருக்கேன். வந்து வரப்போ கொஞ்சம் ஹீட் பண்ணி கொடுக்கலாம்.
ம், இந்த இங்கே பாரு, வியூ பாரு.
அந்த ஸ்பாட் தெரியுதா?
ஆமாம், செமையாக இருக்கு.
இது வரைக்கும் நம்ம போனதுலாம் குட்டி குட்டி பீச்சு சார்லி இல்ல?
ஆமாம், இது ஃபுல்லாக ரன்னிங் ட்ரெயில் ஆக்சுவலி.
ஈவினிங் சூப்பராக மிஷன் பே பீச்சுக்கு வந்திருக்கோங்க. செமையாக இருக்குது இந்த வியூ. ஈவினிங் வந்து அப்படியே ரிலாக்ஸாக வந்து பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக மீனெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. செம்ம பெருசாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். செம்ம காத்தடிக்குது இந்த இடத்துல. ஓ my goodness. அப்படியே கையில இருந்து போன் அப்படியே தள்ளிட்டு போறாப்புல இருக்கு. அவ்வளோ காத்தடிக்குது.
ரொம்ப அழகான இடங்க. எங்களோட தம்பி தான் வந்து இங்க வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, இங்க போய் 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 பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க வீட்டு பக்கத்துலயே இருக்க பீச்சுக்கு தான் போகலாம்னு நினைச்சோம். இங்க ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சூப்பரா இருக்கு. காத்து பயங்கரமா அடிக்குது, பயங்கரமான காத்து அடிக்குதுங்க இங்க. இங்க வந்து சூப்பரா அந்த சூரிய ஒளியில வந்து ஆக்லாண்ட் டவர் தெரியுது பாருங்க. கார்கோ ஷிப் ஒண்ணு அங்க போயிட்டு இருக்கு. அடிக்கிற காத்துல என்னோட போன் எல்லாம் பறந்துருங்க பாரு சார்லி. போமா உள்ள பாருங்க, நல்லா அவர் குதிச்சுட்டு போறாரா இல்ல ஸ்விம் பண்றாரா?
இல்லை, ஸ்விம்மிங் பண்றாரு, ஸ்விம் பண்றாரு. பொண்ணு அது, பொண்ணு பொண்ணு.
ஒண்ணு கிடையாது.
சரி வா வா, குளிருது.
போமா.
ரொம்ப குளிக்கிறானுங்களே அவனுங்க.
இந்த இடத்துல எல்லாம் பஜ்ஜி எல்லாம் விட்டுருந்தாங்கன்னா என்ன ஆகும்? சேல்ஸ்.
அது இல்ல இல்ல, அது கிடையாது.
ஆஃப் பண்ணிட்டானுங்களா?
இது என்ன நாம வரோம் இந்த ஃபவுண்டன் ஆஃப் பண்ற இல்ல சார்லி.
ஆமா, ஆஃப் பண்ணிட்டானுங்க.
இல்ல இல்ல, வருது பாரு. சூப்பர்.
இதோ வருது வருது.
ஓகே, வந்துருச்சு.
எங்க செட்டிங்ஸ் இருக்குன்னா உள்ள.
ஆமா, சூப்பராக வந்து மிஷன் பே பீச்செல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஏரியாவுக்கு வரோம். இந்த மிஷன் பே இந்த ஏரியா பார்த்தீங்கனாலே நிறைய ரிசார்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஈவினிங் வாக் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பீச் சைடில் வீடுகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது, பாஷாக இருந்தது அந்த ஏரியா பார்க்குறதுக்கே. இன்னொரு நாள் வந்து ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி ஒரு வீடியோ போடலான்னு ஒரு ஐடியா இருந்தது. இப்போ ஈவினிங் வந்ததுனால சீக்கிரமாக கிளம்பிட்டோம். நாளைக்கும் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. அதனால் இன்னைக்கு ஃபுல்லாக ஏட்ரியன் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோங்க அவனோட பர்த்டே. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Keep supporting me. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. See you. Take care. Bye.